அழகான பசுமையான ஊர். அந்த ஊரில் ஒரு வயசான வணிகர் வாழ்ந்து வந்தார். அவர்கிட்ட நிறைய செல்வம் இருந்தது. செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார். அவருடைய மனசும் அப்படித்தான், ரொம்பவும் தங்கமானது. யார் உதவின்னு வந்து கேட்டாலும் வாரி வாரி வழங்குவார். ரொம்பவும் நல்ல மனுஷர், நேர்மறையானவர். ஆனால் அவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவரோ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. மற்றவங்களுக்கு உதவுறங்கூட சுத்தமாக கிடையாது. வணிகருக்கு ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாதுன்னா அவருடைய மகனுக்கு எல்லா கெட்ட பழக்கங்களும் இருக்குது, கூடா நட்பும் இருக்குது. என்னெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சார். இதனால வணிகருக்கு ரொம்பவும் மன வருத்தம். நம்ம எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சோம், ஆனால் நமக்கு ஏன் இப்படி ஒரு மகன்? நம்ம மகனை நம்ம எவ்வளவோ திருத்த முயற்சி பண்ணுறோம், ஆனால் கொஞ்சம் கூட அவர் மாற மாட்டுறாரு. என்னதான் செய்யறது கடவுளேன்னு மனம் நொந்துக்கிட்டே இருந்தார். தினமும் அவருடைய மகனை கூப்பிட்டு நல்ல அறிவுரைகளை சொல்லுவார். ஆனால் அவருடைய மகனும் அதெல்லாம் கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்க மாட்டார். மாறா அவருடைய தந்தை கிட்ட விவாதம் தான் பண்ணுவார். இதனால் மனசளவில் ரொம்பவும் நொந்து போனார். வயசும் ஆகிட்டே இருந்தது. ஒரு நாள் ரொம்ப மன வருத்தமாக இருந்தார். அவரால் எதையுமே வெளியே காட்டிக்கவே முடியல. காலங்கள் சென்றது. அந்த வணிகரும் இறந்துட்டார் இந்த வருத்தத்திலேயே. அவருடைய மகன் இப்போ எல்லா சொத்துக்களுக்கும் அதிபதி ஆயிட்டாரு. யாரும் தன்னை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற தைரியத்திலையும் தன்னுடைய கூடா நட்பு கெட்ட பழக்கங்களாலையும் அந்த வணிகர் சேர்த்து வச்சிருந்த எல்லா செல்வங்களையும் அழிச்சிடுறாரு. கொஞ்ச நாள்லையே செல்வங்களெல்லாம் அழிச்சிட்டாரு. இவருக்கு தான் நல்ல பழக்கங்கள் ஒன்றுமே கிடையாதே, நல்ல நட்பும் கிடையாது. அதனால அந்த ஊரில் இவரை ஆதரிக்கிறதுக்கு ஆளும் இல்லை. ஆனால் தன்னுடைய தந்தை நிறைய நல்ல பேர் வாங்கி வச்சிருந்தார் இல்லையா, அதன் காரணமாக நிறைய பேர் அவருக்கு உதவ முன் வந்தாங்க. ஆனால் நிறைய அறிவுரைகளையும் சொன்னார். ஆனால் இந்த மகனுக்கு தான் எந்த அறிவுரைகளையும் கேட்க பிடிக்காதே, அதனால் அந்த ஊரை விட்டே காட்டுப்பகுதிக்கு வந்துடுறாரு. காட்டுப்பகுதிக்கு வந்தவர் சும்மா இல்லை, பசிக்கும்ல, என்ன பண்ணார், அங்கேருந்த காய்கனிகளை சாப்பிடாம அங்கேருந்த வன விலங்குகளெல்லாம் அடித்து வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இதே மாதிரி காலம் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அந்த தந்தை வணிகர் இருந்தார் இல்லையா, அவருடைய நண்பர் அந்த வழியாக வராரு. அந்த வணிகருடைய மகன் வேட்டையாடி சாப்பிட்றத பார்த்ததும் அவருக்கு ஆச்சரியம், கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. உங்கள் தந்தை எந்த உயிருக்கும் ஒரு சின்ன தீங்கு கூட நினைக்க மாட்டார். ஆனால் அவருடைய மகனாக இருந்துக்கிட்டு நீ இந்த மாதிரி மாமிசங்கள் எல்லாம், அதாவது ஒரு விலங்கை கொன்று அந்த மாமிசத்தை சாப்பிட்றது கொஞ்சமாக நல்லா இல்லை, இது உன் தந்தை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டார், மன வருத்தம் தான் அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு வருந்திட்டு போறாரு.
போறதுக்கு முன்னாடி சொல்றாரு, உன்னுடைய பிழைப்புக்கு நீ ஏதாவது வேலை செஞ்சு பார்க்கலாம் அல்லது வணிகமாவது செய்யலாம், அதை விட்டுட்டு இந்த மாதிரி உயிர்களை துன்புறுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதுல கொஞ்சமா அந்த வணிகரோட மனம் மாறுது. சரி, நம்ம வியாபாரம் செய்யலாம், வணிகம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த வழியா சில வணிகர்கள் வராங்க. அவங்களுடைய சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு 2-3 நாட்கள் தொடர்ந்து பயணிக்கிறாரு. அதுல நிறைய விஷயங்களை கத்துக்கிறாரு. அவங்க பேசுவாங்க இல்லையா, அவங்க எப்படியெல்லாம் வளர்ந்தாங்க அப்படிங்கிறத வச்சு அவங்க வியாபாரத்துல வளர்ந்த விதங்களெல்லாம் கேட்டே நிறைய கத்துக்கிறாரு. பிறவிலேயே வணிகர், அதனால அவருக்கு கொஞ்சம் சுலபமாவே இருந்தது. சரி, ஊருக்கு போகலான்னு பயணிக்கிறாங்க. போற வழியில ஒரு மதம் பிடிச்ச யானை கூட்டம் வருது. இதுல அந்த வணிகர்கள் எல்லாம் இறந்துடுறாங்க. அந்த யானைகள் கொன்னுடுது. இவர் மட்டும் ஏதோ ஒரு எப்படி சொல்றது, எதிர்ச்சியான்றதை விட அவருடைய தந்தை செஞ்ச புண்ணியத்தினால பிழைச்சிடுறாரு தப்பி. அதுக்கப்புறமா அந்த இடத்த விட்டு அப்பதான் அவருக்கு புரியுது உயிரோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, பிற உயிர்களை துன்புறுத்தினது எவ்வளவு தப்புன்னு உணர்றாரு. ஆனாலும் முழுமையா திருந்தல. அந்த இடத்த விட்டு ஒரு பக்கத்திலேயே இருந்த நந்தவனத்துக்கு வந்து காய்கனிலெல்லாம் சாப்பிட்றாரு. ரொம்பவும் களைப்பா இருக்கு. பக்கத்துல இருந்த ஆலமரத்துக்கு அடியில ஓய்வெடுக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆகுது. யாரோ நல்ல காத்து வருதே, இங்க எப்படி இவ்வளோ நேரமா காத்தே இல்லை, இப்போ எப்படி ஒரு நல்ல அற்புதமான தென்றல் வீசுதுன்னு கண்ணை விழிச்சு பார்க்கறாரு. ஒரு கொக்கு நின்று தன்னுடைய இறகால அவருக்கு வீசிக்கிட்டு இருக்கு. அப்பதான் கேட்குறாரு, அந்த இளைஞர் கேட்குறாரு, என்ன இது நீங்க வந்து விசிறிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க யாரு அப்படின்னு கொக்கை பார்த்து கேட்குறாரு. அப்போ வந்து அந்த கொக்கு சொல்லுது, இதுதான் என்னுடைய வீடு, அந்த ஆலமரம் தான் அதோட வீடு, நான் தான் ரொம்ப காலமா இங்க தங்கியிருக்கேன், இப்போ நீங்க தான் புதுசா எனக்கு விருந்தாளியா வந்திருக்கீங்க. விருந்தாளியா வந்த உங்களை விருந்தோம்பல், அதாவது நல்லபடியா கவனிக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்களுக்கு வேர்த்துக்கிட்டு இருந்தது, அதனால தான் என்னுடைய இறகுகளை வச்சு உங்களுக்கு வீசி காத்த வர வச்சேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த இளைஞருக்கு சரி நன்றின்னு சொல்றாங்க. கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசும்போது என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சொல்றாரு அந்த இளைஞர். உடனே அந்த கொக்கு சொல்லுது, சரி எப்போ ஒருத்தர் வந்து திருந்தணும், தன்னுடைய தவறெல்லாம் உணர்ந்துட்டாங்களோ அப்பவே அவங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னு அர்த்தம், அப்போவே அது அவங்களுக்கு ஒரு புண்ணிய இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ உங்களுக்கு வியாபாரம் பண்றதுக்கு பொண்ணும் பொருளும் வேணும், அவ்வளவுதானே, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இங்க இருக்காரு, அவர் அரக்க குலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ரொம்பவும் நல்ல பண்புகளை கொண்டவர், நீங்க போயிட்டு என்னை பத்தி சொல்லுங்க, என்னுடைய நண்பர் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அவர் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாரு அப்படின்னு சொல்லுது அந்த கொக்கு. அந்த இளைஞரும் அங்கிருந்து கிளம்பி போறாரு. அந்த அரக்கர் ராஜா இருக்காரு இல்லையா, அந்த கொக்கோட நண்பரான அரக்கர் ராஜா கிட்ட போய் சொல்றாரு இந்த இளைஞர், நான் வந்து இந்த கொக்கோட நண்பர் அப்படின்னு சொன்னதும் எந்த விதமான கேள்விகளும் கேட்காம அந்த இளைஞருக்கு தேவையான பொன் பொருள் வைடூரியம் வைரம்னு விலை மதிப்பில்லாத கற்கள் எல்லாம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாரு.
அந்த கொக்கிடம் வந்து அந்த இளைஞர் சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு எல்லா உதவியும் கிடைச்சிருச்சு, ரொம்ப நன்றி. சரி, இது இரவு பொழுதானதுனால இன்று இரவு இங்கேயே தங்கிட்டு காலையில நீங்க பாதுகாப்பா ஊருக்கு கிளம்புங்கன்னு சொல்லுது கொக்கு. அந்த இளைஞரும் சம்மதித்து அந்த ஆலமரத்தடியிலேயே ஓய்வு எடுக்கிறாங்க. அன்றிரவு அந்த இளைஞர் தூங்கிடுறாரு. தூங்குனதுக்கு அப்புறமா அந்த கொக்கு என்ன பண்ணுது, அந்த இளைஞரோட பாதுகாப்புக்காக கொஞ்சம் தள்ளி அந்த நெருப்பை மூட்டுது. ஒரு அனல் வந்ததுன்னா வேலி மாதிரி எந்த விலங்குகளும் அவரை எந்த தொந்தரவும் செய்யாதுன்றதுக்காக வேலி அந்த நெருப்பை மூட்டிட்டு அந்த இளைஞர் பக்கத்திலே போய் படுத்தும் உறங்குது, தன்னுடைய நண்பர் அப்படிங்கிற முறையில. ஏன்னா அந்த கொக்கு எல்லாரையும் எளிதாக நம்பிடும். ஆனால் அந்த நேரம் கழிச்சு அந்த இளைஞர் கண்ணு முழிக்கிறாரு. அந்த கொக்கை வந்து நண்பராக பார்க்கல, ஒரு நல்ல கொழுப்பு நிறைந்த இறைச்சி உணவாக பார்க்குறாரு. கொக்கை ஒரு இறைச்சி நிறைந்த உணவாக பார்க்குறாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த நல்ல கொக்கை தூக்கி நெருப்பில் போட்டுடுறாரு. அது கொஞ்ச நேரத்திலேயே இறந்தும் போயிடுது. சிறிது நேரத்தில் அந்த இறைச்சியை கொஞ்சம் கூட ஒரு மனம் குற்ற உணர்ச்சி இல்லாமல் எடுத்து தன் பையில வச்சுக்கிட்டு பயணத்தை தொடர்றாரு. இதே நேரத்தில் அங்கே அந்த அரக்கராஜாவும் அந்த கொக்கை தேட ஆரம்பிக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நம்மளை வந்து பார்த்துட்டோம் அந்த கொக்கு, ஆனால் இன்னும் 2 நாளாச்சு என்னை ஏன் வந்து பார்க்கவே இல்லை, அந்த இளைஞரை பார்த்தாலும் நல்ல அபிப்பிராயம் இல்லை. சரி அப்படின்னு தன்னுடைய சேனையிலேருந்து 2 பேரை அனுப்புகிறாங்க. அவங்க போய் அந்த ஆலமரத்துக்கிட்ட பார்க்குறாங்க. அந்த கொக்கோட இறகு மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்கு புரிஞ்சிருது. உடனே ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ராஜா அந்த இடத்துக்கு ஓடி போகிறாரு. அந்த கொக்கோட இறகை பார்த்து அழுவுறாரு. அந்த இளைஞர் எங்கே இருந்தாலும் கொண்டு வந்து அவனை வெட்டி சாப்பிடுங்கிறாங்க. அரக்கர்களாக இருந்தாலும் அந்த அரக்கரினத்திலே பிறந்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நன்றி கெட்ட நல்ல பண்புகள் இல்லாதவரை நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞரை கொன்று அதை மிருகங்களுக்கு போடுறாங்க, விலங்குகளுக்கு. ஆனால் அந்த விலங்குகள் கூட அந்த இளைஞரோட உலரை சாப்பிடவே இல்லை. அந்த கொக்கோட இறகுகள், அந்த மீதி இருந்த சிறகுகள்லாம் கொண்டு வந்து அந்த அரக்கராஜா என்ன பண்ணுறாருன்னா சந்தனக்கட்டைகளை மூட்டி அதில் வச்சு தீயில சிதையில வைக்கிறாரு. அதே நேரத்தில் தேவேந்திரன் பார்க்குறாரு, இவ்வளவு கொடுமையை அந்த இளைஞன் செஞ்சிருக்கவே கூடாது, என்ன இருந்தாலும் இது தர்மத்துக்கு ரொம்பவும் புறம்பானதுன்னு உடனே இறங்கி வராரு. அந்த கொக்குக்கு உயிர் கொடுக்குறாரு. உயிர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் உனக்கு என்ன வரம் வேணும்னாலும் கேளு, எவ்வளவு அற்புதமான வரமானாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி உயிர் வந்ததும் அந்த கொக்கு அந்த அரக்க ராஜாவை ஓடி போய் கண்ணீர் மல்க கட்டிக்கிச்சு. அந்த ராஜாவும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. ஆமா, நட்பு இல்லையா, உண்மையான நட்பு. உடனே இந்த தேவேந்திரன் வரம் கொடுக்குறாரு. அந்த கொக்கு என்ன வரம் கேட்டுச்சு தெரியுமா? தீமையே செஞ்சிருந்தாலும் அந்த இளைஞருக்கும் உயிர் கொடுங்க அப்படின்னு கேட்குது. அந்த தேவேந்திரனும் என்ன சொல்ற? ஆமா, அந்த இளைஞர் தீமை எனக்கு செஞ்சிருந்தாலும் அவருக்கு நான் நல்லதுதான் செய்ய விரும்புறேன் அப்படின்னு சொல்லி உயிர் கொடுக்க சொல்லுது.
தேவேந்திரனும் உயிர் கொடுக்குறாரு. அந்த இளைஞர் உயிர் பெற்று வராரு. ரொம்பவும் குற்ற உணர்ச்சியில் இருக்காரு. மண்டியிட்டு மன்னிப்பு கேட்குறாரு எல்லாருக்கிட்டையும். அந்த கொக்கும் மன்னிச்சிடுது. அதுக்கப்புறமா அந்த இளைஞர் மனம் திருந்தி தன் வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்லதே செய்கிறாரு. ஆமாம், இவ்வளவு நல்லவங்களா நம்மளால இருக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்காமலாவது இருப்போம். நம்மளுக்கு கெட்டது நினச்சவங்களுக்கும் கெட்டது நினைக்காம நல்லது முடிஞ்ச அளவுக்கு நினைப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.